ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். புதன்கிழமை காலையிலே சுகமாயிருப்பீர்களாக, க்ஷேமமாய், ஆசீர்வாதமாய், மன ரம்யமாய் இருக்க நம் தேவன் எப்போதும் போல உதவி செய்வாராக. அவர் மாறுகிறவர்ல, தினம் தினம் மாறுகிறவர்ல, அவர் மாறாதவர். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே மாறாத தேவன் நம்மை எப்பொழுதும் சுகத்தோடும் க்ஷேமத்தோடும் மன ரம்யத்தோடும் காத்துக்கொள்ள ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று மாலை 7 மணி அளவில் சபையில் வேத பாடம் ஆரம்பமாகிறது. கடந்த வாரங்களில் அதை குறித்து அறிவித்திருக்கிறோம். எல்லாரும் கடந்து வாருங்கள். வேதாகமத்தை வாசித்து தேர்ச்சி பெறுவது நம் ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமும் ஆசீர்வாதமாக இருக்கும். இன்று மாலை எல்லாரும் கடந்து வந்து கர்த்தருடைய வசனத்தை வாசிப்பதில், தேடுவதில், தியானிப்பதில் பங்கெடுத்துக்கொள்ள கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைக்கு ஒரு வேத பகுதியை நான் உங்களோட வாசிக்க விரும்புகிறேன். 63ஆம் சங்கீதத்தின் முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன். இந்த சங்கீதத்தை எழுதும் பொழுது சங்கீதக்காரனாகிய தாவீது வனாந்தரத்தில் இருக்கிறான். அதனுடைய தலைப்பில் இவ்விதமாக தான் சொல்லியிருக்கிறது, தாவீது யூதாவின் வனாந்தரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம். இப்போ வனாந்தரம் அப்படின்னு சொன்னாலே அதனுடைய நிலை என்னன்னு தெரியும். அங்கே தண்ணீர் இருக்காது, பசுமையான தோற்றங்கள் எங்கு ஒன்றுமே கிடையாது, மணல் பரப்பானவைகள், சூரிய வெப்பம் தாங்க முடியாத நேரங்கள், அதுதான் வனாந்தரம். ஆனால் அந்த வனாந்தரத்தில் அவன் என்ன சொல்லுகிறார் என்று கேட்டால், தேவனே நீர் என்னுடைய தேவன். Whether I am in a desert land or I am in a fertile land, wherever I am, தேவனே நீர் என்னுடைய தேவன். அதிகாலையில் உம்மை தேடுகிறேன். வறண்டதான நிலத்தில் இருக்கிறேன், விடாத்ததான தண்ணீர் அற்றதுமான நிலத்தில் நான் இருக்கிறேன். இந்த இடத்தில் என் ஆத்மா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. அப்போ அவனுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதுமே வறண்டு போன இடத்தில் ஆசீர்வாதத்தை தேடுகிறது, தண்ணீரை தேடுகிறது, நீரூற்றை தேடுகிறது, உஷ்ணத்துக்கு ஒதுக்கை தேடுகிறது, வெயிலுக்கு நல்ல நிழலை தேடுகிறது. அதாவது சமாதானமற்ற இடத்துல சமாதானத்தை தேடுகிறது, குறைவுள்ள இடத்துல நிறைவை தேடுகிறது. எல்லாமே வறட்சி, வறண்ட இடத்தில் தான் என் ஆத்மா உம்மேல் தாகமாக இருக்கிறது. அப்படி தாகமாக இருந்த மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று அடுத்த வசனத்தில் பார்த்தால், இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய ஆத்மாவும் என்னுடைய ஆத்மாவும் வறண்ட நிலத்தில் இருக்கிறதான நிலையில் தண்ணீரை தேடுகிறது போல தேடினால் நாம் என்னத்தை கண்டுபிடிப்போம்? பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையும் கண்டேன். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். Praise the Lord. இந்த காலை வேளையில மான்கள் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுமா போல நம்முடைய ஆத்மா தண்ணீரை தேடி, பரிசுத்தாவியை தேடி, சமாதானத்தை தேடி, கிருபையை தேடி, அற்புதங்களை தேடி, அதிசயங்களை தேடி, ஓ குளோரி டு காட், அவர் மேல் வாஞ்சியாயிருப்பதாக. நாம் எதை வாஞ்சித்து அவரை தேடுகிறோமோ, வேதவசனம் சொல்கிறது, தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும். இந்த காலை வேளையில இந்த வசனத்தை நாம் பிடித்து கொண்டு அதிகாலையில் அவரை தேடுவோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை தண்ணீரற்ற வறண்ட நிலத்தை போல் இருக்கிறதா? விடாய்த்து போயிருக்கிறீர்களா? இன்று காலை அவரை தேடும் பொழுது மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல, ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். ஏன் என்று கேட்டால், பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்து உமது வல்லமையை உமது மகிமையை கண்டேன் என்கிற வார்த்தை இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையின் அனுபவமாய் மாறுவதாக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்களுக்கு தந்த ஜீவனுள்ள நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய வார்த்தை, எங்களுடைய இருதயம், எங்களுடைய ஆத்மா, எங்களுடைய ஆவி, சரீரம் முழுவதும் இந்த நாளிலே வனாந்தரத்தில் இருக்கிறதான நிலைமையில் இருந்தாலும், தண்ணீரற்ற நிலைமையில் இருந்தாலும் உம்மை நோக்கி தேடத்தக்கதான கிருபையும் மாத்திரமல்ல, தேடி அந்த தண்ணீரை கண்டு கொண்டதான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளும் இன்றைக்கு உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்வீர் என்று நம்பி உமக்கு அட்வான்ஸாக ஸ்தோத்திரங்கள் எடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த காலையில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? எழும்பும் போதே சோர்வு வந்திருக்கிறீங்களா? எழும்பும் போதே வனாந்தரத்தில் இருக்க மாதிரி இருக்கா? இல்லை, தேடுங்கள், கண்டடைவீர்கள். தண்ணீர் தடாகத்தை கண்டடைவீர்கள், அவருடைய மகிமை கண்டடைவீர்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.